அனைத்து எள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் எள் வியாபாரிகளுக்கு வணக்கங்க. வருகிற எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை தோறும் அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எள் ஏலம் நடக்கும் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளதுங்க. இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிர்ந்துருங்க. மேலும் எள் விற்பனை கொண்டு வர விவசாயிகள் எள்ளை சுத்தமாக தூத்தி க்ளீன் பண்ணி கொண்டு வாங்க. அப்போ தான் அதுக்குரிய விலை கிடைக்கும். கருப்பு எள், சிகப்பு எள், வெள்ளை எள் எதுவாக இருந்தாலும் கொண்டு வரலாங்க. வியாபாரிகள் வந்து ஏலத்தில் வாங்கிக்குவாங்க. மேலும் எள்ளை ஏலத்துக்கு கொண்டு வர விவசாயிகள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸும் ஆதார் கார்டு ஜெராக்ஸும் கொண்டு போகணுங்க. அப்போ தான் வந்து எள் உள்ளே சேல் பண்ண முடியும். மேலும் எங்கள்கிட்ட வந்து C C T V camera, laptop, computer, printer, மேலும் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாமே கம்ப்யூட்டர் சம்மந்தமான அனைத்து விதமான பொருட்களும் கம்மியான விலையில் தரமான பொருட்கள் கம்பெனி பொருட்களாக கிடைக்குங்க வாரண்டியோட. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் எண் மற்றும் தொடர்பு எண் இந்த வீடியோலேயே இருக்குதுங்க. மேலும் உங்கள் தோட்டத்துக்கோ வீட்டுக்கோ இல்லை உங்கள் கம்பெனிக்கோ தேவையான அனைத்து விதமான wire, U G cable, armoured cable எல்லாமே கிடைக்குங்க. எம்சிசிபி, இஎல்சிபி அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே தரமானதாக பிராண்டட் ஐட்டம் கிடைக்குங்க. ஏதாவது வேணுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.